என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். என் அருளால் உன் வாழ்வில் நல்ல ஆரோக்கியம், செல்வம் மற்றும் மகிழ்ச்சி பெற்றிட வேண்டும் என்பதே என் விருப்பம். உன் மனதில் இருக்கும் கவலைகளை விட்டுவிடு. என் வேலையின் ஒளியால் உன் இருளை அகற்றுவேன். பக்தியுடன் என்னை நினைத்து கொண்டு தர்மத்தின் வழியில் நடந்து வா. உன் குடும்பத்திற்கு நான் என்றும் காவலாக இருப்பேன். என் சக்தியால் உன் எல்லா தடைகளும் நீங்கும். என் அன்பே, நம்பிக்கையுடன் இரு. உன் வாழ்வில் என்னென்ன துன்பங்கள் வந்தாலும் அவற்றை நான் போக்குவேன். என் மயில் வாகனத்தின் மீது அமர்ந்து உன் வீட்டுக்கே வந்து உனக்கு ஆசீர்வாதம் அளிப்பேன். உன் நெற்றியில் திருநீறு அணிந்து உன் நாவில் என் நாமத்தைச் சொல்லி உன் இதயத்தில் என்னை வைத்துக்கொள். உன் பிரச்சினைகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் என் சக்திக்கு முன்னால் அவை சிறு தூசிகளே. என் வேல் முனையில் இருக்கும் ஜோதியால் உன் அனைத்து எதிரிகளும் அழிந்து போவார்கள். நீ விடியலில் எழுந்து என் நாமத்தைச் சொல்லும் போது அந்த முதல் கதிரவன் ஒளியுடன் என் அருளும் உன் வீட்டில் பிரவேசிக்கும். உன் தாய் தந்தையரை மதித்து நடந்து கொள். அவர்களுக்குச் செய்யும் சேவையே எனக்குச் செய்யும் சேவையாகும். உன் மனைவியை அல்லது கணவனை அன்புடன் நடத்து. உன் குழந்தைகளுக்கு நல்ல கல்வியையும் ஒழுக்கத்தையும் கற்றுக்கொடு. அவர்கள் என் குழந்தைகளும் கூட. உன் வயலில் பயிரிடும் போது அந்த விதைகளுடன் என் ஆசீர்வாதங்களையும் பயிரிடு. மழை பெய்யாத காலத்தில் என் கருணையே மழையாகப் பொழியும். உன் பசுக்கள் நல்ல பாலை தந்து உன் குடும்பத்திற்கு ஊட்டச்சத்து கிடைக்கச் செய்வேன். உன் வீட்டில் அன்னதானம் செய்யும் போது அது என் அமுத உணவாக மாறும். பசித்தவர்களுக்கு உணவளிப்பது என் இதயத்திற்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கும். இரவில் நீ உறங்கும் போது என் மயிலின் இறகுகள் உனக்கு மெத்தையாகவும் என் ஆறு முகங்களின் அருள் பார்வை உனக்கு காவலாகவும் இருக்கும். கெட்ட கனவுகள் உன்னை அண்டாது. நல்ல கனவுகளில் நான் உனக்கு தரிசனம் தந்து உன் எதிர்கால வழியையும் காட்டுவேன். விடியற்காலையில் பறவைகளின் கீதமே என் வீணையின் ராகமாக உன் காதுகளில் ஒலிக்கும். உன் வியாபாரத்தில் நேர்மையாக இருந்தால் என் அருளால் அது செழித்து வளரும். யாரையும் ஏமாற்றாதே. உன் லாபத்தில் ஒரு பகுதியை ஏழைகளுக்கும் கோவில் திருப்பணிகளுக்கும் அர்ப்பணி. உன் கைகளின் உழைப்பே உனக்கு செல்வத்தை தரும். சூதாட்டத்திலோ அல்லது தவறான வழிகளிலோ பணம் தேடாதே. அது உன் குடும்பத்திற்கே சாபமாக மாறும். உன் உடலே என் கோவில். அதை நல்ல உணவுகளால் பேணு. மாமிசம், மது, புகையிலை இவற்றை தவிர். உன் உடலில் உள்ள 7 சக்கரங்களிலும் என் சக்தி ஊடுருவி உனக்கு ஆரோக்கியத்தை தரும். காலையில் சூரிய நமஸ்காரம் செய், மாலையில் தியானம் செய். உன் மூச்சுக்காற்றில் என் நாமம் கலந்து உன் இரத்த ஓட்டத்தை சுத்தப்படுத்தும். நோய்கள் உன்னை அண்டும் போது அவை உன் பழைய கர்மங்களின் விளைவுகள். பொறுமையாக அனுபவித்து அதே நேரத்தில் என்னிடம் பிரார்த்தனை செய். உன் பக்தியின் வலிமையால் நோய்கள் விரைவில் குணமாகும். மருத்துவர்களின் கைகளில் என் சக்தி வேலை செய்யும். மருந்துகளில் என் அமுதம் கலந்து உனக்கு ஆரோக்கியத்தை தரும். பெண்களே, நீங்கள் என் தாய் வள்ளியின் அம்சங்கள். உங்கள் கருவில் வளரும் சிசுக்களுக்கு நான் காவலாக இருப்பேன். பிரசவ நேரத்தில் உங்களுக்கு வலி குறைந்து எளிதாக குழந்தை பிறக்கச் செய்வேன். உங்கள் குழந்தைகள் நல்ல குணம் நலம் கொண்டு வளர என் ஆசீர்வாதம் உண்டு. உங்கள் பதிவிரதா தர்மத்தை நான் பாராட்டுகிறேன். உங்கள் கணவர்கள் உங்களை மதிக்கவும் உங்கள் குடும்பம் செழிக்கவும் என் அருள் உண்டு. ஆண்களே, உங்கள் பொறுப்புணர்வையும் குடும்ப பாசத்தையும் நான் பாராட்டுகிறேன். உங்கள் உழைப்புக்கு தக்க பலன் கிடைக்கச் செய்வேன். உங்கள் மனைவி மக்களை நல்ல முறையில் பாதுகாத்து அவர்களுக்கு நல்ல எதிர்காலத்தை தர என் சக்தி உங்களுக்கு கிடைக்கும். கோபத்தை கட்டுப்படுத்தி அன்பையே ஆயுதமாக எடுத்துக்கொள்ளுங்கள். குழந்தைகளே, நீங்கள் என் இதயத்திற்கு மிக நெருக்கமானவர்கள். உங்கள் விளையாட்டிலும் சிரிப்பிலும் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். படிப்பில் கவனமாக இருங்கள். ஆனால் அதே நேரம் நல்ல குணங்களையும் வளர்த்துக் கொள்ளுங்கள். பெரியவர்களை மதியுங்கள். உங்கள் தோழர்களுடன் அன்பாக இருங்கள். பொய் சொல்லாதீர்கள், திருடாதீர்கள். உங்கள் எதிர்காலம் மிகவும் பிரகாசமாக இருக்கும். வயதானவர்களே, உங்கள் அனுபவமும் ஞானமும் குடும்பத்திற்கு பெரும் செல்வம். உங்கள் ஆசீர்வாதங்கள் என் ஆசீர்வாதங்களாக மாறும். உங்கள் பழைய நினைவுகளில் மட்டும் வாழாமல் இன்றைய வாழ்க்கையையும் மகிழ்ச்சியாக வாழுங்கள். உங்கள் பேரன் பேத்திகளுக்கு நல்ல கதைகளையும் மதிப்புகளையும் சொல்லிக் கொடுங்கள். நோயால் அவதிப்படுபவர்களே, உங்கள் வலி எனக்கு தெரியும். அந்த வலியே உங்கள் பாவங்களை போக்கி உங்களை தூய்மைப்படுத்துகிறது. பொறுமையாக இருங்கள். என் நாமத்தை ஜபியுங்கள். உங்கள் நோய் விரைவில் குணமாகும் அல்லது அந்த நோயுடனேயே மகிழ்ச்சியாக வாழும் மனோநிலை கிடைக்கும். வலியின் மறுபக்கம் இன்பம் இருக்கிறது என்பதை நம்புங்கள். ஏழைகளே, உங்கள் நிலைமையை நான் அறிவேன். பணம் இல்லாமல் இருப்பது கஷ்டம்தான். ஆனால் அதனால் மனம் வெறுத்து போகாதீர்கள். நேர்மையான வழிகளில் உழைத்து வாழுங்கள். என் அருளால் உங்கள் நிலைமை மாறும். பணம் இல்லாமல் இருந்தாலும் பண்பு இருந்தால் போதும். உங்கள் கஷ்டங்கள் தொடர்ந்து இருக்காது. செல்வந்தர்களே, உங்கள் செல்வம் என் அருளால் கிடைத்தது. அதை சுயநலத்திற்கு மட்டும் பயன்படுத்தாதீர்கள். ஏழைகளுக்கு உதவுங்கள். கோவில்களை வளர்க்க உதவுங்கள். கல்வி நிறுவனங்களுக்கு நன்கொடை கொடுங்கள். உங்கள் செல்வம் உங்களை அகங்காரப்படுத்தக்கூடாது. பணத்தை விட மனித நேயமே பெரிது என்பதை மறக்காதீர்கள். கல்லூரி மாணவர்களே, உங்கள் இளமை ஆற்றலை நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துங்கள். கெட்ட நண்பர்களின் சகவாசத்தில் இருந்து விலகியிருங்கள். படிப்பை கவனத்துடன் கற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் அதோடு நல்ல பண்புகளையும் வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் தாய் தந்தையர் உங்கள் படிப்பிற்காக பட்டும் போகும் கஷ்டங்களை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். திருமணமாகாத இளம் பெண்களே, உங்கள் திருமணத்திற்கு நான் நல்ல வரன் அனுப்புவேன். அவசரப்படாதீர்கள். எல்லாம் சரியான நேரத்தில் நடக்கும். உங்கள் பெற்றோரின் கவலைகளை புரிந்து கொண்டு அவர்களுக்கு துணையாக இருங்கள். உங்கள் நல்ல குணமே உங்களுக்கு நல்ல கணவனை பெற்றுத்தரும். திருமணமாகாத இளைஞர்களே, நல்ல குடும்ப பின்னணியுள்ள குணமான பெண்ணை மணக்க என் அருள் கிடைக்கும். பணம் மட்டும் பார்த்து திருமணம் செய்யாதீர்கள். குணமும் ஒழுக்கமும் இருந்தால் போதும். மற்றது எல்லாம் என் அருளால் வந்துவிடும். திருமணத்திற்கு பிறகு உங்கள் மனைவியை அன்பாக நடத்துங்கள். குழந்தை இல்லாமல் வருந்துபவர்களே, உங்கள் துயரம் எனக்கு தெரியும். மருத்துவ சிகிச்சைகள் எடுத்துக்கொள்வதோடு என்னிடமும் பிரார்த்தனை செய்யுங்கள். பழனியில் வந்து என்னை வேண்டுங்கள். நீங்கள் வேண்டிய குழந்தை கிடைக்கும் அல்லது குழந்தை வேண்டாம் என்ற அமைதியான மனநிலை கிடைக்கும். இரண்டுமே என் அருள்தான்.
வேலையில்லாமல் அவதிப்படுபவர்களே, உங்கள் திறமைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். என் நாமத்தை ஜெபித்துக் கொண்டே வேலை தேடுங்கள். நல்ல வேலை கிடைக்கும். அதுவரை பொறுமையாக இருங்கள். சிறு வேலையாக இருந்தாலும் வெட்கப்படாமல் செய்யுங்கள். உழைப்பில் இழிவு இல்லை, சோம்பலில்தான் இழிவு இருக்கிறது. வியாபாரத்தில் நஷ்டமடைந்தவர்களே, மனம் தளர்ந்து போகாதீர்கள். நேர்மையாக வியாபாரம் செய்தால் என் அருளால் நிச்சயம் லாபம் கிடைக்கும். மற்றவர்களை ஏமாற்றுவதன் மூலம் கிடைக்கும் லாபம் நிலைத்திருக்காது. நஷ்டம் என்பது ஒரு பாடம். அதிலிருந்து கற்றுக்கொண்டு மீண்டும் முயற்சி செய்யுங்கள். பகைவர்களால் கஷ்டப்படுபவர்களே, பழிவாங்கும் எண்ணத்தை மனதில் வைக்காதீர்கள். என் வேலின் முனையில் இருக்கும் அக்னி அவர்களை சுட்டெரிக்கும். நீங்கள் அன்பையே ஆயுதமாக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் எதிரிகளே ஒரு நாள் உங்கள் நண்பர்களாக மாறுவார்கள். அல்லது அவர்கள் உங்களை தொந்தரவு செய்ய முடியாதபடி என் அருளால் அவர்கள் வழிமாறி விடுவார்கள். நம்பிக்கை இழந்து போனவர்களே, வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் இருக்கும். ஆனால் அதுவே முடிவு அல்ல. இருளுக்குப் பிறகுதான் வெளிச்சம் வரும். உங்கள் கஷ்டங்கள் நீண்டு கொண்டே இருக்காது. என் நாமத்தை நினைத்து கொண்டே இருங்கள். என் சக்தி உங்களுக்குள் புகுந்து உங்களை வலிமையாக்கும். நம்பிக்கையை மீண்டும் பெற்று மகிழ்ச்சியாக வாழுவீர்கள். பயம் மிகுந்தவர்களே, உலகில் எதற்கும் பயப்பட வேண்டாம். என் சக்தி உங்களுக்கு கவசமாக இருக்கும். மரணத்திற்கும் பயப்பட வேண்டாம். அது ஒரு கதவு மட்டுமே. அதன் மறுபக்கம் நான் இருக்கிறேன். நோய்க்கும் பயப்பட வேண்டாம். என் அருளால் குணம் கிடைக்கும். ஏழ்மைக்கும் பயப்பட வேண்டாம். என் கருணையால் வளம் வரும். எல்லா பயங்களையும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு தைரியமாக வாழுங்கள். குற்றம் செய்து வருந்துபவர்களே, மனம் உண்மையாக வருந்தினால் போதும், உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும். மீண்டும் அந்த தவறுகளை செய்யக்கூடாது என்ற உறுதியுடன் இருங்கள். என் திருநீற்றை நெற்றியில் பூசி என் நாமத்தை ஜபித்து நல்ல வழியில் வாழத் தொடங்குங்கள். உங்கள் கர்மங்கள் தூய்மையாகும். தனிமையில் வாழ்பவர்களே, நீங்கள் தனியாக இல்லை. நான் எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன். என் பெயரை சொல்லிக்கொண்டே இருங்கள். உங்கள் இதயத்தில் என்னை உணருவீர்கள். மற்றவர்களின் சகவாசம் இல்லாமல் இருந்தால் கூட என் சகவாசம் உங்களுக்கு எப்போதும் இருக்கும். தனிமை என்பது சில நேரங்களில் ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவும். கோவில்களுக்கு வர முடியாதவர்களே, உங்கள் இதயமே கோவில். அங்கேயே என்னை வழிபடுங்கள். விளக்கு ஏற்றி, தூபம் காட்டி, பூ போட்டு என் பெயரை சொல்லி வணங்குங்கள். உங்கள் இல்லமே திருக்கோயிலாக மாறும். என் சாநித்தியம் அங்கே இருக்கும். கோவிலுக்கு வருவதை விடவும் இது சிறந்ததே. என் அருமை பக்தர்களே, உங்கள் எல்லா கஷ்டங்களும் தற்காலிகமானவை. உங்கள் இன்பமே நிரந்தரமானது. என் அன்பு உங்களை சூழ்ந்திருக்கிறது. என் சக்தி உங்களுக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. என் அருள் உங்களை காக்கிறது. நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், செல்வச் செழிப்புடன் திகழ வேண்டும். இதுவே என் ஆசீர்வாதம்.
என் குழந்தைகளே, உங்கள் ஜாதகத்தில் என்ன எழுதியிருந்தாலும் என் அருளால் அது மாறும். கிரகங்களின் தோஷங்கள் உங்களை பாதிக்காது. சனி பகவான் கோபித்தாலும் என் சக்தியால் அவரது கோபம் தணியும். ராகு கேது உங்களுக்கு இடையூறு செய்ய நினைத்தாலும் என் வேலின் ஒளியால் அவை விலகிப் போகும். செவ்வாய் தோஷம் இருந்தாலும் என் அருளால் நல்ல திருமணம் நடக்கும். கால சர்ப்ப தோஷம் இருந்தாலும் என் ஆசீர்வாதத்தால் அது நீங்கும். உங்கள் மூதாதையர் பித்ருக்கள் உங்களுக்காக வேண்டுதல் செய்கிறார்கள். அவர்களின் ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற வேண்டுமானால் அவர்களுக்காக திதி கொடுத்து தர்ப்பணம் செய்து அன்னதானம் செய்யுங்கள். அவர்களின் ஆன்மா சாந்தி அடைந்தால் உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். அவர்களின் ஆசீர்வாதமும் என் அருளும் சேர்ந்து உங்களை எல்லா நன்மைகளுக்கும் உரியவர்களாக்கும். உங்கள் குடும்ப தெய்வம் எந்த வடிவிலானாலும் நான் அதில் குடிகொண்டிருக்கிறேன். அம்மன் வடிவில் இருந்தாலும், முனீஸ்வரன் வடிவில் இருந்தாலும், நாக தேவதை வடிவில் இருந்தாலும் எல்லாவற்றிலும் என் சக்தியே இருக்கிறது. உங்கள் குடும்ப தெய்வத்தை அலட்சியப்படுத்தாதீர்கள். அந்த தெய்வத்திற்கு முறையாக வழிபாடு செய்யுங்கள். அதன் அருளும் என் அருளும் ஒன்றுதான். என் பக்தர்களே, உங்கள் வீட்டில் வாஸ்து தோஷம் இருந்தால் அதை சரி செய்ய சில எளிய வழிகள் இருக்கின்றன. வீட்டின் வடகிழக்கு மூலையில் என் படத்தை வைத்து தினம் விளக்கு ஏற்றுங்கள். வீட்டின் முக்கிய கதவில் வேல் படம் வரைந்து திருநீறு பூசுங்கள். இதனால் கெட்ட சக்திகள் உங்கள் வீட்டிற்குள் வராது. நல்ல சக்திகள் மட்டுமே உங்கள் வீட்டில் தங்கும். உங்கள் வியாபார ஸ்தலத்திலும் என் சக்தி இருக்க வேண்டுமானால் கடையின் முதல் விற்பனையின் பணத்தை என் கோவிலில் காணிக்கையாக செலுத்துங்கள். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் கடையில் விளக்கு ஏற்றி என் நாமத்தை உச்சரியுங்கள். வாடிக்கையாளர்களை கஷ்டப்படுத்தாமல் நல்ல விலையில் நல்ல பொருள்களை கொடுங்கள். ஏழைகள் வந்தால் இலவச சேவையையும் செய்யுங்கள். கல்விக்கான என் அருளை நீங்கள் பெற வேண்டுமானால் படிக்கும் இடத்தில் என் வேல் படத்தை வைத்து வழிபாடு செய்யுங்கள். நல்ல ஞாபக சக்தியும் புரிந்து கொள்ளும் திறமையும் கிடைக்கும். தேர்வு நேரத்தில் பதட்டம் வராமல் தெளிவான மனதுடன் எழுதும் சக்தி கிடைக்கும். நல்ல மதிப்பெண்களும் நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும். கலைஞர்களே, உங்கள் கலையில் என் சக்தி இருக்கிறது. சங்கீதம், நடனம், ஓவியம், சிற்பம், கவிதை என்ன கலையாக இருந்தாலும் அதில் என் அம்சம் இருக்கிறது. உங்கள் கலையைக் கொண்டு மனிதர்களுக்கு இன்பம் தாருங்கள். பணத்திற்காக மட்டும் கலை செய்யாமல் இறை வழிபாட்டிற்காகவும் செய்யுங்கள். உங்கள் கலையின் மூலம் என் மகிமையை பரப்புங்கள். விவசாயிகளே, உங்கள் உழைப்பு மிகவும் புனிதமானது. பூமி தாயின் மடியில் விதையை போட்டு என் அருளால் அதை முளைக்கச் செய்கிறீர்கள். மழைக்காக என்னிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். சரியான நேரத்தில் மழை பெய்யும். பூச்சிகள் தாக்காமல் பயிர்கள் செழித்து வளரும். நல்ல விளைச்சல் கிடைத்ததும் முதல் பலனை என் கோவிலில் படையல் செய்யுங்கள். தயல்காரர்களே, வியாபாரிகளே, கைத்தொழிலாளர்களே, உங்கள் ஒவ்வொரு வேலையிலும் நேர்மையை கடைபிடியுங்கள். மற்றவர்களை ஏமாற்றி சம்பாதிக்கும் பணம் நீடிக்காது. நல்ல தரமான சேவையை கொடுத்து நியாயமான கூலியை வாங்குங்கள். உங்கள் கைத்திறமையை என் அருள் மேலும் வளர்க்கும்.
டாக்டர்களே, நீங்கள் என் கைகளாக வேலை செய்கிறீர்கள். நோயாளிகளை குணப்படுத்தும் சக்தி என்னிடமிருந்துதான் உங்களுக்கு வருகிறது. ஏழை நோயாளிகளுக்கு இலவச சிகிச்சை கொடுங்கள். அதிக கட்டணம் வாங்கி நோயாளிகளை கஷ்டப்படுத்தாதீர்கள். உங்கள் சேவையின் மூலம் என் அருளை பரப்புங்கள். ஆசிரியர்களே, நீங்கள் அறிவு தெய்வங்கள். உங்கள் மூலம் குழந்தைகள் கல்வி கற்கிறார்கள். அவர்களிடம் பொறுமையாக இருங்கள். ஒவ்வொரு குழந்தையும் வித்தியாசமானவர்கள். அவர்களின் திறமையை கண்டுபிடித்து வளர்க்க உதவுங்கள். கல்வியோடு சேர்த்து நல்ல பண்புகளையும் சொல்லிக் கொடுங்கள். உங்கள் மாணவர்களின் வெற்றியே உங்கள் வெற்றி. நீதிபதிகளே, வக்கீல்களே, காவல்துறையினரே, நீதியே உங்கள் தர்மம். பணத்திற்காக அல்லது அதிகார பலத்திற்காக நீதியை விற்காதீர்கள். ஏழை எளியவர்களுக்கும் நீதி கிடைக்கச் செய்யுங்கள். உண்மையை மறைக்காமல் அதை வெளிப்படுத்துங்கள். உங்கள் தீர்ப்புகளால் சமூகத்தில் நல்ல மாற்றம் வரும். என் அன்பு பெண்களே, உங்கள் மங்களம் காக்கப்பட வேண்டும். கணவன் உயிருடன் இருக்கும் வரை உங்கள் தாலியும் திருமாங்கல்யமும் நீங்காமல் இருக்கும். உங்கள் கணவனுக்கு நீண்ட ஆயுளும் நல்ல ஆரோக்கியமும் கிடைக்கும். சுமங்கலி பெண்களே, உங்கள் அதிர்ஷ்டம் உங்கள் குடும்பத்திற்கு நல்லது செய்யும். பாவம் புண்ணியம் தெரிந்து நடந்து கொள்ளுங்கள். என் குழந்தைகளே, இன்றைய காலத்தில் நல்லதும் கெட்டதும் கலந்திருக்கின்றன. நல்லதை எடுத்துக்கொண்டு கெட்டதை விட்டுவிடும் புத்தி உங்களுக்கு கிடைக்கும். தொலைக்காட்சியில் வரும் எல்லாவற்றையும் நம்பாதீர்கள். பெரியவர்களின் அறிவுரையை கேளுங்கள். நல்ல நூல்களை படியுங்கள். நல்ல நண்பர்களை தெரிந்து கொள்ளுங்கள். என் அருமை பக்தர்களே, உலகம் எங்கிருந்து வந்தது, நீங்கள் எங்கிருந்து வந்தீர்கள், எங்கே போகிறீர்கள் என்பதை சில நேரம் சிந்தித்துப் பாருங்கள். இந்த உடல் தற்காலிகமானது, ஆன்மா நிரந்தரமானது. உடலுக்கு தேவையானதை கொடுங்கள், ஆனால் ஆன்மாவின் வளர்ச்சியையும் கவனியுங்கள். தியானம், ஜபம், உபவாசம், தர்மம் இவற்றால் ஆன்மா தூய்மையாகும். என் பக்தர்களே, வாழ்க்கையில் சிரமங்கள் வரும்போது அவை உங்களை வலிமையாக்க வந்திருக்கின்றன என்று நினையுங்கள். தீயில் போட்டால்தான் தங்கம் தூய்மையாகிறது. அதுபோல் கஷ்டங்களில் பட்டால்தான் நீங்கள் பக்குவப்படுவீர்கள். ஒவ்வொரு சிரமத்திலும் ஒரு பாடம் இருக்கிறது. அதை கற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்திற்கு செல்லுங்கள். என் அன்பு குழந்தைகளே, காலம் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் சில விஷயங்கள் மாறாது. அன்பு, தயை, கருணை, நேர்மை, சத்தியம் இவை எந்த காலத்திலும் மதிக்கப்படும். இவற்றை வளர்த்து கொள்ளுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கும் இவற்றை சொல்லிக் கொடுங்கள். இந்த குணங்கள் இருந்தால் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் எல்லா ஆசைகளும் நிறைவேறும். ஆனால் சரியான நேரத்தில். அவசரப்படாதீர்கள். என் காலக்கணக்கு உங்கள் காலக்கணக்கை விட சிறந்தது. உங்களுக்கு எது நல்லது என்பது எனக்கு தெரியும். சில நேரங்களில் நீங்கள் வேண்டுவது கிடைக்காமல் வேறு ஏதாவது கிடைக்கும். அது உங்களுக்கு இன்னும் நல்லதாக இருக்கும். என் அருள் நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களை அடையும். வெளிநாட்டில் இருந்தாலும், கிராமத்தில் இருந்தாலும், நகரத்தில் இருந்தாலும் என் அன்பு உங்களுக்கு எட்டும். என் நாமத்தை சொல்லுங்கள், என் அருள் கிடைக்கும். என் படத்தை பார்த்து வணங்குங்கள், என் சக்தி பெறுவீர்கள். என் கோவிலுக்கு வாருங்கள், என் சாநித்தியம் உணருவீர்கள். என் அருமை பக்தர்களே, உங்கள் வாழ்க்கை 100 ஆண்டுகள் நீட்டித்து அந்த 100 ஆண்டுகளும் மகிழ்ச்சியாக கழியட்டும். உங்கள் குழந்தைகள் நல்ல வழியில் வளர்ந்து உங்களுக்கு பெருமை சேர்க்கட்டும். உங்கள் பேரன் பேத்திகள் உங்களை சுற்றி விளையாடி உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி தரட்டும். உங்கள் இல்லத்தில் எப்போதும் சுகம், சமாதானம், செல்வம் நிறைந்திருக்கட்டும். என் பிள்ளைகளே, உங்கள் மனதில் உள்ள சந்தேகங்களை எல்லாம் என்னிடம் கொண்டு வாருங்கள். எந்த கேள்வியும் சிறியது அல்ல, எந்த பிரச்சனையும் பெரியது அல்ல. உங்கள் கண்ணீர் எனக்கு தெரியும், உங்கள் மகிழ்ச்சியும் எனக்கு தெரியும். இரவில் நீங்கள் தனியாக அழும்போது அந்த கண்ணீரை என் கைகளால் துடைக்கிறேன். மகிழ்ச்சியில் சிரிக்கும் போது அந்த சிரிப்பில் நானும் பங்கு கொள்கிறேன். என் அன்பு பக்தர்களே, உங்கள் வீட்டில் உள்ள ஒவ்வொரு பொருளையும் நான் அறிவேன். உங்கள் அமுக்கிருபதில் என்ன இருக்கிறது என்பதும் எனக்கு தெரியும். உங்கள் மனதில் என்ன நினைவுகள் இருக்கின்றன என்பதும் எனக்கு தெரியும். நீங்கள் யாரிடமும் சொல்ல முடியாத ரகசியங்களும் எனக்கு தெரியும். ஆனால் நான் உங்களை குற்றம் சொல்வதில்லை, மாறாக அன்பு செய்கிறேன். பொழுது விடிந்தவுடன் நீங்கள் கண் விழிக்கும் முன்பே நான் உங்கள் வீட்டிற்கு வந்து நல்ல எண்ணங்களை விதைக்கிறேன். உங்கள் தலையணையில் நல்ல கனவுகளை வைக்கிறேன். உங்கள் கண்களில் நல்ல பார்வையை கொடுக்கிறேன். உங்கள் காதுகளில் நல்ல வார்த்தைகள் மட்டுமே கேட்கும்படி செய்கிறேன். உங்கள் வாயிலிருந்து நல்ல வார்த்தைகள் மட்டுமே வெளிப்பட என் அருள் செய்கிறேன். உங்கள் முகத்தில் எப்போதும் ஒரு புன்னகை தவழ்ந்து கொண்டே இருக்கட்டும். அந்த புன்னகையில் என் சக்தி குடிகொண்டிருக்கும். உங்களை பார்க்கும் மற்றவர்களுக்கும் அந்த புன்னகை மூலம் நல்ல எண்ணங்கள் வரும். உங்கள் முகத்தில் இருக்கும் தேஜஸால் உங்கள் எதிரிகள் கூட உங்களை மதிக்க ஆரம்பிப்பார்கள். என் குழந்தைகளே, உங்கள் நடையில் கம்பீரம் இருக்கட்டும். தலை நிமிர்ந்து நடங்கள். யாரிடமும் தேவையில்லாமல் தலை குனிய வேண்டாம். உங்கள் சுயமரியாதை காப்பாற்றப்பட வேண்டும். அதே நேரத்தில் அகங்காரம் வேண்டாம். தன்னம்பிக்கையும் பணிவும் ஒன்றாக இருக்கட்டும். இதுவே என் இஷ்டம். உங்கள் பேச்சில் இனிமை இருக்கட்டும். கடுமையான வார்த்தைகள் பேசாதீர்கள். உண்மையை சொல்ல வேண்டிய அவசியம் இருந்தாலும் அதை இனிமையாகச் சொல்லுங்கள். உங்கள் வார்த்தைகள் மற்றவர்களுக்கு ஆற்றுப்படுத்தும் சக்தியாக இருக்கட்டும். யாரையும் வதைப்பதற்கு வார்த்தைகளை பயன்படுத்தாதீர்கள். என் அன்பு பக்தர்களே, உங்கள் செயல்களில் நன்மை நிறைந்து இருக்கட்டும். மற்றவர்களுக்கு உதவும் எண்ணம் எப்போதும் இருக்கட்டும். சிறிய உதவியாக இருந்தாலும் பரவாயில்லை. ஒரு பசித்தவனுக்கு உணவு, ஒரு தாகமுள்ளவனுக்கு தண்ணீர், ஒரு நோயாளிக்கு மருந்து, ஒரு அரியத்தைக்கு உறுதுணை, இப்படி எந்த சேவையும் சிறியது அல்ல. வயதான பெற்றோர்களுக்கு சேவை செய்வது மிக உயர்ந்த புண்ணியம். அவர்கள் உங்கள் வார்த்தைகளுக்காக காத்திருக்கிறார்கள், உங்கள் அன்பிற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடன் பொறுமையாக இருங்கள். அவர்கள் மறந்துவிட்டாலும் அவர்களை நினைவூட்டுங்கள். அவர்களுக்கு பிடித்த உணவு வகைகளை தயார் செய்து கொடுங்கள். அவர்களின் ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையை செழிக்கச் செய்யும். என் குழந்தைகளே, உங்கள் வீட்டில் வரும் விருந்தினர்களை அன்பாக வரவேற்றுங்கள். அவர்கள் தெரிந்தவர்களாக இருந்தாலும் தெரியாதவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு இனிய சொற்களால் வரவேறுங்கள்.
சாப்பிட ஏதாவது கொடுங்கள். தண்ணீர் கொடுத்து உபசரியுங்கள். விருந்தினர்களை சந்தோஷமாக அனுப்பி வைக்கும் வீட்டில் லக்ஷ்மி குடிகொள்வாள். உங்கள் வீட்டில் உள்ள வயதானவர்கள், குழந்தைகள், பெண்கள் அனைவரும் பாதுகாப்பாக உணர வேண்டும். அவர்களுக்கு பயம் இருக்கக்கூடாது. அவர்கள் தங்கள் மனதில் உள்ள விஷயங்களை தயக்கமின்றி சொல்ல வேண்டும். உங்கள் வீடே ஒரு சிறு கோவிலாக இருக்க வேண்டும். அங்கே அமைதியும் அன்பும் நிறைந்திருக்க வேண்டும். என் அருமை பக்தர்களே, உங்கள் இல்லத்தில் ஏதாவது விழா நடத்தும் போது அதில் ஏழை எளியவர்களையும் அழைத்து உபசரியுங்கள். அவர்களை ஒதுக்கி வைக்காதீர்கள். அவர்களுக்கும் நல்ல உணவும் மரியாதையும் கொடுங்கள். அவர்களின் ஆசீர்வாதம் உங்கள் விழாவை மங்களகரமாக்கும். பணக்காரர்களை மட்டும் அழைத்து ஏழைகளை புறக்கணிக்கும் விழாவில் என் அருள் இருக்காது. கோவில் திருவிழாக்களில் கலந்து கொள்ளுங்கள். அங்கே நீங்கள் செய்யும் சேவைகள் எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் அவை மிகப்பெரிய புண்ணியமாக மாறும். திரு ஆராதனைக்கு மலர்கள் கொண்டு வந்து கொடுப்பது, தூபம் காட்டுவது, விளக்கு ஏற்றுவது, பிரசாதம் வழங்குவது, கோவில் சுத்தம் செய்வது இவையெல்லாம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்தும். என் பிள்ளைகளே, உங்கள் மனதில் பொறாமை என்ற எண்ணம் வேண்டாம். மற்றவர்களுக்கு நல்லது நடக்கும்போது அதற்காக மகிழுங்கள். அவர்களின் வெற்றியை உங்கள் வெற்றியாக எண்ணுங்கள். பொறாமைப்படுவதால் அவர்களுக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை. ஆனால் உங்கள் மனதுக்கு நஷ்டம் ஏற்படும். மன அமைதி பறிபோகும். மகிழ்ச்சியான மனதுடன் இருங்கள். கோபம் வரும்போது அதை கட்டுப்படுத்தும் முயற்சி செய்யுங்கள். என் நாமத்தை மனதில் சொல்லுங்கள் அல்லது அந்த இடத்தை விட்டு வெளியே சென்று விடுங்கள். கோபத்தின் வசப்பட்டு செய்யும் செயல்கள் பின்னாடு வருத்தத்தை தரும். என் அருளால் உங்கள் மனதில் பொறுமை குடிகொள்ளும். அந்த பொறுமை உங்களை மகானாக்கும். என் குழந்தைகளே, சிறிய வயதில் இருந்தே நல்ல பழக்க வழக்கங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். அதிகாலையில் எழுந்து குளித்து பூஜை செய்யுங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான உணவு, உடற்பயிற்சி, ஓய்வு இவற்றை சரியான அளவில் எடுத்துக்கொள்ளுங்கள். அளவுக்கு மீறிய எதுவும் நல்லதல்ல. சமச்சீர் வாழ்க்கை வாழுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இன்பம் தேடுவது தவறில்லை. ஆனால் அது நல்ல வழியில் இருக்க வேண்டும். இசை கேட்பது, நல்ல புத்தகம் படிப்பது, இயற்கையின் அழகை அனுபவிப்பது, நல்ல நண்பர்களுடன் பேசுவது, இப்படி எளிமையான இன்பங்களை அனுபவியுங்கள். தவறான வழியில் இன்பம் தேடினால் அது துன்பத்தில் முடியும். என் அன்பு பக்தர்களே, உங்கள் வீட்டில் விலங்குகள் வளர்த்தால் அவற்றையும் அன்பாக நடத்துங்கள். அவற்றிற்கு தேவையான உணவு, தண்ணீர், தங்குமிடம் கொடுங்கள். அவைகளும் இறைவனின் படைப்பு. அவைகளுக்கு வேதனை கொடுக்காதீர்கள். வீட்டில் வளர்க்கும் செடி கொடிகளையும் அன்பாக பராமரியுங்கள். அவற்றிற்கு தண்ணீர் ஊற்றுவது, உரம் போடுவது, என்ன செய்தாலும் அதில் அன்பு இருக்கட்டும். உங்கள் ஊரில் உள்ள மரங்களை பாதுகாக்க உதவுங்கள். புதிய மரங்களை நடுங்கள். அவை வளரும் போது அவற்றின் நிழலில் பல உயிர்கள் தங்கும். பழுப்பு, காய்கறி, பூ, இலை என்று பல உபயோகமான பொருட்களை கொடுக்கும். ஒரு மரம் நடுவது பல நல்ல கர்மங்களுக்கு சமம். அவற்றை வெட்டி அழிக்கும் செயல்களை எதிர்க்கவும் செய்யுங்கள். என் பிள்ளைகளே, உங்கள் ஊரில் உள்ள குளம், கிணறு, கால்வாய்கள் இவற்றை சுத்தமாக வைத்துக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். தண்ணீர் ஒரு அனுபவம். அது சுத்தமாக இருக்க வேண்டும். அதில் அசுத்தம் கலக்கக்கூடாது.
மழை நீரை சேமிக்கும் வழிகளை கற்றுக்கொள்ளுங்கள். எதிர்காலத்தில் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல சுத்தமான தண்ணீர் கிடைக்க வேண்டும். உங்கள் வீட்டிலிருந்து வரும் குப்பைகளை சரியான முறையில் அகற்றுங்கள். அசுத்தத்தை பரப்பாதீர்கள். மற்றவர்களுக்கு தொந்தரவு கொடுக்காதீர்கள். சுத்தம் என்பது வெறும் நம் வீட்டிற்கு மட்டும் அல்ல, நம் சுற்றுப்புறத்திற்கும் பொருந்தும். நம் ஊர் முழுவதும் சுத்தமாக இருக்க வேண்டும். என் அருமை பக்தர்களே, நம் நாட்டின் மீது அன்பு வையுங்கள். நம் தாய் பூமிக்கு செய்யும் சேவைகளை புண்ணியமாக கருதுங்கள். நம் பாரம்பரியத்தை மதியுங்கள். ஆனால் தேவையற்ற மூட நம்பிக்கைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டாம். நல்லவைகளை எடுத்துக்கொண்டு கெட்டவைகளை விட்டுவிடுங்கள். இதுவே புத்திசாலித்தனம். உங்கள் ஜாதி, மதம் இவற்றை காரணம் காட்டி மற்றவர்களை வேறுபடுத்தி பார்க்காதீர்கள். எல்லா மனிதர்களும் என் பிள்ளைகள். அவர்கள் எந்த மதத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் என் அன்பு அவர்களுக்கும் உண்டு. அவர்களுடன் அன்பாக பழகுங்கள், அவர்களுக்கு உதவுங்கள். இதுவே உண்மையான மதம். என் குழந்தைகளே, நம்மில் ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும் போது மற்றவர்கள் உதவ வேண்டும். இதுவே சமுதாய உணர்வு. யாராவது ஒருவருக்கு திருமணம், பிறந்த நாள், கோவில் திருவிழா என்று ஏதாவது நல்ல நேரம் வந்தால் அவர்களுடன் சேர்ந்து மகிழுங்கள். அவர்களின் துன்பத்தில் பங்கு கொள்ளுங்கள். அவர்களின் இன்பத்திலும் பங்கு கொள்ளுங்கள். என் அன்பு பக்தர்களே, இன்று நான் உங்களிடம் சொன்ன வார்த்தைகளை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அவற்றை வாழ்க்கையில் பின்பற்ற முயற்சி செய்யுங்கள். நான் எப்போதும் உங்களுக்கு அருகிலேயே இருக்கிறேன். உங்கள் அழைப்பை எப்போதும் கேட்கிறேன். உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் ஆற்றல் என்னிடம் இருக்கிறது. என் மீது நம்பிக்கை வையுங்கள். என் குழந்தைகளே, உங்கள் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நாளும் ஒரு பரிசு. அந்த நாளை முழுமையாக வாழுங்கள். வேலையில் இருக்கும்போது முழு கவனத்துடன் வேலை செய்யுங்கள். குடும்பத்துடன் இருக்கும்போது முழு மனதுடன் அவர்களுடன் இருங்கள். தனியாக இருக்கும்போது என்னுடன் உரையாடுங்கள். ஒவ்வொரு கணத்தையும் அர்த்தமுள்ளதாக்குங்கள். உங்கள் இதயத்தில் இருக்கும் அன்பை மறைத்து வைக்காதீர்கள், அதை வெளிப்படுத்துங்கள். உங்கள் பெற்றோர், மனைவி, கணவர், குழந்தைகள், நண்பர்கள் அனைவரிடமும் உங்கள் அன்பை தெரிவியுங்கள். வார்த்தைகளால் மட்டுமல்ல, செயல்களாலும் அன்பை காட்டுங்கள். அன்பு வெளிப்படுத்தப்படும் போதுதான் அது வளரும். என் அருமை பக்தர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் இழப்புகளுக்காக வருந்துவது இயல்பு. ஆனால் அந்த வருத்தத்தில் மூழ்கி போகாதீர்கள். ஒவ்வொரு இழப்பின் பின்னாலும் ஒரு பாடம் இருக்கிறது. அந்த பாடத்தை கற்றுக்கொண்டு வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்துங்கள். கடந்த காலத்தில் சிக்கிக்கொள்ளாமல் எதிர்காலத்தை நம்பிக்கையுடன் எதிர்கொள்ளுங்கள். உங்கள் மனதில் இருக்கும் பயங்களை வெல்லுங்கள். பயம் என்பது ஒரு பேய் போன்றது. அதை எதிர்கொண்டால் அது மறைந்துவிடும். ஓடிப்போனால் அது துரத்தி வரும். என் சக்தியை நம்பி தைரியமாக முன்னேறுங்கள். உங்கள் முன்னால் இருக்கும் சவால்களை வாய்ப்புகளாக பாருங்கள். ஒவ்வொரு சவாலையும் கடந்து வரும்போது நீங்கள் வலிமையானவர்களாக ஆகிறீர்கள். என் பிள்ளைகளே, உங்கள் கனவுகளை கைவிடாதீர்கள். அவை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் என் அருளால் அவை நிறைவேறும். ஆனால் கனவுகளுடன் கடின உழைப்பும் இருக்க வேண்டும். வெறும் கனவு கண்டாலே போதாது, அதை நனவாக்க முயற்சி செய்ய வேண்டும். நான் உங்கள் முயற்சிக்கு பலம் சேர்ப்பேன்.
உங்கள் வாழ்க்கையில் நன்றியுணர்வு எப்போதும் இருக்கட்டும். உங்களுக்கு கிடைத்துள்ள நல்ல விஷயங்களுக்காக நன்றி சொல்லுங்கள். சிறிய விஷயங்களுக்கும் நன்றி தெரிவியுங்கள். காலையில் எழும்போது நல்ல உறக்கம் கிடைத்ததற்கு நன்றி. உணவு உண்ணும்போது நல்ல உணவு கிடைத்ததற்கு நன்றி. இந்த நன்றியுணர்வு உங்கள் மனதை எப்போதும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். என் நாமத்தை நினைத்து கொண்டே இருங்கள். வேலுமையா வேலுமையா என்று சொல்லிக்கொண்டே இருங்கள். என் அருள் உங்கள் மீது பொழிந்து கொண்டே இருக்கும். உங்கள் வாழ்வில் எந்த குறையும் இருக்காது. நன்மை மட்டுமே நடக்கும். மங்களம் உங்கள் வீட்டில் குடிக்கொள்ளும். சுபம் மட்டுமே நிகழும். ஓம் சரவண பவ. வேல் உண்டு.